நகைச்சுவை நடிகரான கிங்காங்கின் மகள் கீர்த்தனாவுக்கு திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது எடுத்த வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கிங்காங்கின் மகள் கீர்த்தனா நவீன் ஜோடிக்கு ரசிகர்கள் தங்களது வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் தெரிவித்து வருகிறார்கள்.
திருமண விழாவில் கலந்து கொண்ட முதல்வர் ஸ்டாலின் மணமக்களை வாழ்த்தினார். நடிகர் கிங்காங்கின் மகள் கீர்த்தனா, நவீன் ஆகியோரது திருமணம் சென்னை பெசன்ட் நகர் ஆறுபடை முருகன் கோவிலில் நடைபெற்றது. பின்பு தனியார் மருத்துவ தனியார் மண்டபத்தில் நடந்த வரவேற்பு விழாவில் திரையுலகினர் பலரும் கலந்து கொண்டனர்.